Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எதிர்பாராமல் தோல்வியடைந்த சிவாஜியின் 23 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி நடித்த படங்கள் பெரும்பாலும் 100 நாட்களுக்கு மேலே ஓடும் என்ற கணக்கில்தான் எடுக்கப்படும். ஆனாலும் சில படங்கள் 100 நாள் ஓடாமல் நெருக்கமாக எதிர்பாராமல் தோல்வியடைந்து இருக்கின்றன. அப்படிப்பட்ட படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். 1980 வரை சிவாஜி நடித்த படங்களின் கணக்கின்படி இப்பொழுது சொல்லப்படுகிறது. 1952இல் பணம், அதாவது சிவாஜி நடித்த இரண்டாவது படம். இந்த படம் நன்றாக ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஓரளவு ஓடியது, 100 நாள் ஓடாமல் தோல்வியடைந்தது. அடுத்து 1955இல் முதல் தேதி, இந்த படம் ஓரளவு நன்றாகவே ஓடியது. ஆனாலும் 100 நாள் ஓடவில்லை. அடுத்து 1956இல் ரங்கூன் ராதா, இந்த படம் நிறைய எதிர்பார்க்கப்பட்டது அந்த நேரம், ஆனால் ஓடவில்லை. அடுத்து 1958இல் அன்னையின் ஆணை மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் 70 நாள் வரை ஓடியது, 100 நாள் ஓடவில்லை. அடுத்து 1961இல் கப்பலோட்டிய தமிழன், வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துக்கு பிறகு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் 80 நாள் மட்டுமே ஓடியது. அடுத்து 1962இல் பலே பாண்டியா, இதுவும் எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் 65 நாள் வரை மட்டுமே ஓடியது. அடுத்து 1962இல் பந்தபாசம், இந்த படம் 80 நாள் வரை ஓடியது, 100 நாள் ஓடவில்லை. அடுத்து 1963இல் பார் மகளே பார் 70 நாள் ஓடியது. ஆனால் இந்த படம் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்ட படம். அடுத்து 1964இல் ஆண்டவன் கட்டளை, இந்த படமும் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 75 நாள் வரை ஓடியது. அடுத்து 1966இல் செல்வம், KS Gopalakrishnan இயக்கிய படம் நன்றாக ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 70 நாள் வரை ஓடியது. அடுத்து 1967இல் நெஞ்சிருக்கும் வரை ஸ்ரீதர் படமாகையால் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 70 நாட்களே ஓடியது. அடுத்து 1967இல் பேசும் தெய்வம், இந்த படமும் KS கோபாலகிருஷ்ணனுடைய படம், ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 75 நாள் வரை ஓடியது. அடுத்து 1967இல் தங்கை, கே பாலாஜி முதன் முதலில் சிவாஜியை வைத்து எடுக்கப்பட்ட படம். ஆனால் 70 நாட்கள் வரை ஓடியது. அடுத்து 1967இல் திருவருட்செல்வர், AP Nagarajan இயக்கிய படம் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் 100 நாள் ஓடாமல் 80 நாள் வரை ஓடியது. அடுத்து 1968இல் என் தம்பி, 100 நாள் ஓட வேண்டிய படம், ஆனால் 80 நாள் மட்டுமே ஓடியது. அடுத்து 1968இல் எங்க ஊர் ராஜா, இதுவும் 100 நாள் ஓட வேண்டிய படம், 80 நாள் ஓடியது. அடுத்து 1969இல் தங்கச் சுரங்கம், TR ராமண்ணாவின் இயக்கத்தில் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட படம், 70 நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து AB Nagarajan இயக்கத்தில் விளையாட்டு பிள்ளை 1970இல் மதுரையில் 80 நாள் ஓடியது. அடுத்து 1971இல் சுமதி என் சுந்தரி, இதுவும் 100 நாள் ஓட வேண்டிய படம், 70 நாள் ஓடியது. அடுத்து 1973இல் ராஜபார்ட் ரங்கதுரை, இதுவும் 100 நாள் ஓட வேண்டிய படம், 80 நாள் ஓடியது. அடுத்து 1974இல் சிவகாமியின் செல்வன், இதுவும் நன்றாக ஓட வேண்டிய படம், ஆனால் 70 நாள் மட்டுமே ஓடியது. அடுத்து 1978இல் ஜஸ்டிஸ் கோபிநாத், இதுவும் 100 நாள் ஓட வேண்டிய படம், 75 நாள் ஓடியது. அடுத்து 1979இல் நல்லதொரு குடும்பம், இந்த படமும் 70 நாள் ஓடியது. ஆக இந்த 23 படங்களும் எதிர்பாராமல் சிவாஜி நடித்து தோல்வியடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கடன் துணை முடிகிறது. அடுத்த நல்ல கண்டத்தை சந்திக்கிறேன். நன்றி.